Hello everyone, welcome to Mindfulness Life. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த பிரியாணி செய்கிறதுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு இது ஒரு ரொம்ப சிம்பிளான சிக்கன் பிரியாணி நான் எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். அதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் அது வந்து இதாக ரொம்ப சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, சின்ன தக்காளி அதை கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அதுக்கப்புறமேட்டு ஆயிலில் வந்துட்டு எப்பயும் போல் நம்ம பட்டை வகையெல்லாம் போட்டுட்டு நான் வந்துட்டு இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து அதில் டைரெக்டாக சேர்த்துருக்கேன். அதை வந்துட்டு ஆயிலில் வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடியே போட்டு நல்லா வதக்கிடணும். இது நான் வந்து ஒரு வீடியோவில் ஆக்சுவலாக பார்த்தேன், அது நல்லா டேஸ்ட்டு தரும்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதே மாதிரி செஞ்சு பார்ப்போமே, இந்த ஆம்பூர் நாகூர் சைட்லலாம் இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு பல்கான வீடியோவில் பார்த்தேன். சரி இப்போது வந்து நான் வந்துட்டு அதை மாதிரி செய்யலான்னு செஞ்சுருக்கேன். நல்லா வந்து அதுக்கப்புறம் வெங்காயம் நான் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதெல்லாம் நல்லா வந்து வதக்கிட்டுருக்கேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இன்னும் வெங்காயம் வந்து நல்லா பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு ஒரு கோல்டன் கலர் அளவில் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி அதை வந்து நல்லா சேர்த்து இதுலேயே வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெயிலேயே புதினா கொத்தமல்லி போடுறப்ப பார்த்திங்கன்னா அதோட வந்துட்டு ஃப்ளேவர் நல்லா இறங்கும் பிரியாணிக்கு. இது அப்படியே நல்லா வதங்கிட்டுருக்கு. வதங்கினதுக்கப்புறமேட்டு தக்காளி வந்து நான் ரொம்ப சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து சேர்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்து இன்றைக்கி மிளகாத்தூள் சேர்க்குறேன். அதுவும் வந்து காஷ்மீரி மிளகாத்தூளுங்கிறதுனால 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் போடுற மாதிரி இருந்தால் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். இது நல்லா கலரும் கொடுக்குங்கிறதுனால காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துட்டு தக்காளியும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிட்டுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். தயிர் பார்த்திங்கன்னா இது வீட்டிலேயே போட்ட தயிர். அது கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், அதாவது கொஞ்சம் ஒரு 2 பெரிய ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது நல்லா கொஞ்சம் இதை கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு இதில் சிக்கன் போட்டு இது பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்துட்டு நான் ஒரு 600 கிராம் அளவுக்கு, 600 to 700 கிராமே இருக்கும், ஒரு 3/4 கிலோ அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். சிக்கன் வந்துட்டு ஒரு மீடியம் பீசஸாக வந்துட்டு கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நல்லா கழுவி இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் சிக்கனை வந்துட்டு இந்த எண்ணெயிலே அப்படியே வந்து வதக்கிட்டு மசாலாவோடு நல்லா வதக்கிட்டு இருக்கணும்.
நல்லா வந்து வதக்கிட்டுருக்கேன். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ வந்துட்டு சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து அரிசி போட்டு ஒரு 2 கப் தான் அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து அளவு சொல்கிறேன். நான் எப்பயும் சமைக்கிற கப்பில் வந்துட்டு ஒரு 2 கப் அரிசி எடுத்து, பாஸ்மதி அரிசி எடுத்து ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் தண்ணி அளவுக்கு ஊற்றிட்டுருக்கேன். இந்த கப்பில் தான் அரிசி அளந்தேன். அதே கப்பில் வந்துட்டு 3 கப்பு தண்ணி, அதாவது 1.5 கப்பு, 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி விகிதம். நான் 2 கப்பு எடுத்திருக்கனால 3 கப் தண்ணி இந்த பாத்திரத்தில் இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதுதான் கரெக்டான ரேஷியோ. சிக்கன் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கொஞ்ச நேரம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டால் அந்த எண்ணெய் எல்லாம் சைடில் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா சிக்கன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். இதில் எந்த மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. அவ்வளோதான் சிம்பிளான இன்க்ரீடியன்ஸோடு இந்த பிரியாணி செய்ய போகிறோம். இதில் வந்து ஒரு அரை லெமனை வந்துட்டு நான் ஜூஸாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஜூஸையும் நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். கறி வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணணும். இப்போ எல்லாம் சரியாக இருக்கான்னு நான் டேஸ்ட் பார்த்துக்கிறேன். எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுங்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படின்னா தான் வந்துட்டு அரிசியோடு வந்துட்டு அது இதாகிறப்போ நல்லா அரிசி போடுறப்போ சாதம் வெந்து வரப்போ உப்பு சரியாக இருக்கும். எல்லாத்தையும் அரிசியும் இப்போ ஊற வச்ச அரிசியும் தண்ணி இல்லாமல் இதில் போட்டுட்டு நல்லா இது பண்ணி விட்டுக்கிறேன். இது அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து அரிசியும் தண்ணியும் சமமான, அதாவது ஒரே லெவலுக்கு வர வரையும் வந்து நம்ம இது பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெந்து வருது. அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வர டைம் வரையும் வந்து நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அனலை வந்து கம்மி பண்ணி மூடி போட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ஒரு 15 மினிட்ஸில் வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ நல்லா பிரியாணி வந்து வந்திருந்தது. ரைஸும் பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு வந்திருந்தது. நான் என்ன செய்வேன்னா செஞ்ச உடனே அது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவேன். ஏன்னா அப்படின்னா தான் இன்னும் கொஞ்சம் உதிரியாக இருக்கும், ஒரே பாத்திரத்தில் வைக்காமல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.